வாங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் சீம்பால் பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதாவது பசுமாட்டு கன்று போட்ட உடனே அந்த பால் எடுத்துகிட்டு வந்து கடும்பு பால் செஞ்சு கொடுப்பாங்க. அது ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பால்கார அண்ணா இருக்காங்க. அவங்க நாங்கள் சொல்லி வச்சுருந்தோம், எங்களுக்கு இது மாதிரி சீம்பால் கிடச்சா எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கால் பண்ணியிருந்தாங்க. நான் சொல்லி ரொம்ப நாள் ஆச்சுங்க. இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாடு கன்று போட்டிருக்குமா, உங்களுக்கு சீம்பால் வேணுமா அப்படின்னாங்க. தாராளமாக எடுத்துகிட்டு வாங்கன்னா நாங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. ஒரு 3லேருந்து 4 லிட்டரு போல் எடுத்துகிட்டு வந்தார். இப்போல்லாம் ரேட்டு கொஞ்சம் கூட தாங்க, 500 ரூவா சொன்னாங்க. சரி வாங்கினா எல்லாருக்கும் கொடுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்றதுனால சரி வாங்கியாச்சு, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் பால் வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஃப்ரெண்டுக்கு கொடுத்தாச்சு. அவங்களும் செஞ்சுக்கிறேன்னுட்டாங்க. நான் திட்டமாக எங்களுக்கு தேவையானது எடுத்துகிட்டு மீதி அவங்களுக்கு கொடுத்துட்டேன். இந்த பால் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அகலமான திக்கான பாத்திரத்தில் தாங்க ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு சிம்மிலேயே வச்சுட்டேன் ஃபஸ்ட்டு நான். ஏன்னா இது திடீர்னு அடி பிடிச்சிடும் நம்மளுக்கு. இத்தனைக்கும் இதில் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்துமே இது ரொம்ப நல்லா கட்டியாகவும் திக்காவுமே இருந்தது. நான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் போல் நீங்கள் கிண்டிகிட்டே இருங்க. கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா தான் கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு அடி பிடிக்காமல் வரும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும், அப்புறம் பால் வீணாயிடும், ஒரு மாதிரி வேஸ்ட்டாக போயிடும், தீஞ்சு போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது இல்லைங்களா. அதனால் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருந்தேன். கிண்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கை விட்டு நிறுத்துறது, 2 நிமிஷம் கிண்டி விடுங்க, 2 நிமிஷம் அந்த மாதிரி கிண்டி விட்டு கிண்டி விட்டு ஸ்டாப் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக நல்லா பால் நல்லா திரிஞ்சு அந்த கடும்பு பால் மாதிரி அழகாக வரும். இந்த மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு தண்ணியெல்லாம் அழகாக பிரிஞ்சு வரணுங்க. அந்த தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்த உடனே நீங்கள் தண்ணி வடிகட்டுறதுனாலும் வடிகட்டிடுங்க. ஏன்னா இதுலேயே நம்ம சுகர் போட்டாக்கா இன்னும் நமக்கு தண்ணி அதிகமாகிடும்ன்றதுனால நான் பாதி தண்ணியை வந்து வடிகட்டிட்டு தாங்க சுகர் போட்டேன். அப்படியுமே பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ தண்ணி வந்தது. ஏன்னா நம்மளுக்கு சுகர் போட்டாலே தண்ணி எக்ஸ்ட்ராவாக வரும், உங்களுக்கே தெரியும்ல. சுகர் கரைஞ்ச உடனே நம்ம தண்ணி வந்து அதிகமாகிற மாதிரி ஃபீல் ஆகும். நான் அவ்வளோ தண்ணி வடிகட்டிட்டு நான் சுகர் போட்ட பிறகும் எனக்கு அதுலேயும் அவ்வளோ தண்ணி இருந்தது. சுகர் போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா சுகர் ரொம்பவே நம்மளுக்கு சுகர் தெரியவே இல்லை. ஆனால் என்ன ஒன்றுனாக்கா எங்கள் வீட்டில் சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் போயிடுச்சுங்க. போட்ட சுகர் கரெக்டாக இருந்தது, எங்களுக்கு ஓகேவாக தான் இருந்தது. அப்புறம் நான் சுகர் போட்ட பிறகு கொஞ்சம் தண்ணி இருத்துட்டாங்க. ஏன்னா இருக்க இருக்க தண்ணி அதிகமாகிட்டே இருக்குன்ட்டு தண்ணியெல்லாம் இருத்துட்டு நல்லா ஒரு 5-6 ஏலக்காவை நல்லா கட் பண்ணி, அதாவது நுணுக்கி அது மேலே தூவி விட்டுட்டேன். உங்களுக்கு சுகர் வேணாம்னா நீங்கள் வெல்லம் நாட்டு சக்கரை கூட போட்டுடலாம். நான் தண்ணி இருத்த பிறகு இப்படி தாங்க இருந்தது எனக்கு. ஆனால் செம்ம திக்குங்க பால். அவங்க தண்ணி ஆட் பண்ணியே இவ்வளோ திக்காக இருக்குன்னா அப்போ தண்ணி ஆட் பண்ணலன்னா எவ்வளோ திக்காக இருக்கும்னு பாருங்கள். இந்த மாதிரி சீம்பால்லாம் யாருக்கு பிடிக்கும்? எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க சீம்பால்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அம்மாவுக்கு கூட எடுத்து வச்சிருக்கேன், எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். அப்புறம் நாத்தனார் பொண்ணுக்கும் கொடுத்தாச்சு. எங்கள் வீட்டில் எல்லாரும் விரும்பி சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு சீம்பால் கிடைச்சா மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஈஸி தான். இவ்வளோ குயிக்காக ஒரு சீம்பால் செய்ய முடியும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட இது. கண்டிப்பாக கிடச்சதுன்னா விட்டுடவே விட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சீம்பால் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. அப்படி வேணும்னாலும் சொல்லுங்கள், யாராச்சும் வேணும்னா சொல்லுங்கள், அட்ரஸ் அனுப்புங்க. நான் எனக்கு கிடைச்சா உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்பி விடுறேன். ஓகேங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் சீம்பால். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். கிடைக்க சொல்ல விடக்கூடாது, கண்டிப்பாக வாங்கி சாப்பிடணும். இவ்வளோ குயிக்காக ஒரு சீம்பால் செய்ய முடியும்னா செய்யலாம். ஒரு சில இட்லி குண்டால செய்வாங்க, குக்கரில் செய்வாங்க. நான் அகலமான பாத்திரத்தில் தான் செஞ்சிருக்கேன். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நீங்களும் சாப்பிடுங்க. Thank you.